சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி 4ஆம் நாள், 2024 ஆகஸ்ட் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, முதலாம் தேய்பிறை இரவு 11 மணி வரை. அவிட்டம் விண்மீன் காலை 8 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 834வது திருக்குறள். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. அரையார்தரு நாகம் மணிவானலர் மாலை விரையார்தரு கொன்றையுடையான் விடையேறி வரையான் எருக்கத்தம்புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திருவாமி. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்தேலை ஏனை உய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டித்தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதி மாதவத்தூளானை ஆரங்க நாள்வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், சுபவேல் சுவாமி, மேலப்புனவாசல் ராமசாமி அடிகள், முதவை ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அட்டமாமலர் சூடி அடும்பொடு வட்ட புன்சடை மாமரைக்காரரோ நட்டமாடியும் நான்மறை வாடியும் இட்டமாக இருக்கும் இடமிதே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 44.
ஆதரித்தனை குலகிரிதாதிய அடிசிலை கூழ்காடி ஏது பெற்றினும் புசித்தால் வசி ஏகலும் சமித்தற்றால் பேதமற்று எல்லாம் மலமாதலும் சரியென்றிடின் வினை நெஞ்சே நீ தரித்திலாது அவை விளைந்து உழவதின் நின்மலனை நினையாதே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. காண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புனிதர் என்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பராகம நெறியை மறுப்பவர் கொள்கையைத் தவிர்ப்போம். ஈண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையை தவிர்ப்போம் என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.